அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே எப்படி சிம்பிளாக Grilled chicken mandi biryani எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மந்திக்கு முக்கியமானது மந்தி மசாலா தான். வீட்டிலே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்க தேவையான ஸ்பைசஸ் அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 கிலோ முழு கோழியை வாங்கியிருக்கேன். அதை நல்லா கீரல் விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் மசாலா இறங்கும். இப்போது சிக்கனுக்காக நான் ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன். மந்தி மசாலா ஸ்பைசஸ் தான் இதுக்கும் முக்கியம். அதனால் மந்தி மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, தயிர், எலுமிச்சம், உப்பு, எண்ணெய் இதெல்லாம் நல்லா போட்டு கலந்து வச்சுக்கோங்க. நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். நான் நல்லா கலந்து நல்லா அந்த சிக்கனில் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அப்போ தான் அது நல்லா உள்ளெல்லாம் ஜூஸியாக இருக்கும். ஒரு 3 ஹவர்ஸ்க்கு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. பசங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அதுக்காக தான் இன்றைக்கி நான் கிரில்லடு சிக்கன் பண்ணேன். இப்போது நான் அரைப்படி பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரணமாக பச்சரிசி எடுத்துக்கலாம், பிரியாணி அரிசியை. இப்போ நான் ஊற வச்ச மேரினேட் பண்ண சிக்கனை தான் ஓடிஜியில் நான் இன்றைக்கி கிரில் பண்ண போகிறேன். நீங்கள் இதை 4 பீஸாகவும் கட் பண்ணி தவாலையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும். நான் அந்த ரெசிபியும் ஒரு தடவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் பிரியாணி தாளிக்க ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு பொரிஞ்ச உடனே நான் ஒரு பெரிய சைஸ் 2 சைஸ் பல்லாரியை போட்டிருக்கேன். மிளகையும் சேர்த்துருக்கேன் இதில். நான் வெங்காயம் போட்ட உடனே வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பிரியாணிக்கு வதக்கிற மாதிரி சும்மா லைட்டாக கண்ணாடி பதம் வந்த உடனே போதும். அதுக்கப்புறம் நான் 1.5 ஸ்பூன் மந்தி மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதுக்காக தான் மெயினாக வந்து மந்தி மசாலா ரெடி பண்ணணும்னு சொன்னேன்னா, மெயினாக வந்து சிக்கனுக்கும் சரி பிரியாணிக்கும் சரி மந்தி மசாலா தான் தேவை. நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நான் அரைப்படி பச்சரிசிக்கு ஒரு படி தண்ணி போட்டிருக்கேன். இதில் நான் சிக்கன் ஸ்டாக்கும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி இலை. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வைக்கலாம். தேவையான அளவு உப்பு, மூடி போட்டு இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. அது தண்ணி இழுத்து சரிசமமாக தண்ணியும் சாப்பாடும் சரிசமமாக வந்துடும். நான் இந்த பக்கம் கிரில் சிக்கனுக்கு சைட் டிஷ்காக பசங்களுக்காக புதினா, மல்லி, பச்சை மிளகாய், மயோனஸ், கொஞ்சமாக உப்பு, லெமன் போட்டு ஒரு க்ரீன் மயோனஸ் ரெடி பண்ணேன்.
இந்த பக்கம் ஓடிஜியில் வச்ச சிக்கனும் நல்லா கிரில் ஆகி வந்துடுச்சு. அந்த கிரில் ஆகி வந்த சிக்கனை எடுத்து நான் சாப்பாட்டு மேலேயே அப்படி வச்சு தம்முக்கு விட்டுட்டேன். அந்த வீடியோ கிளிப்பை நான் மறந்துட்டேன் எடுக்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த சிக்கனை சாப்பாட்டு மேலே தம்முக்கு வச்சு நீங்கள் மூடி போட்டு தம்முக்கு விடுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லு நல்லா டேஸ்டி கொடுக்கும். நல்ல ஒரு ரிச்சான ஒரு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய மந்தி சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கும் ஒன்ஸ் டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் பீடா நாங்கள் தான் வீட்டில் ரெடி பண்ணுறோம். யார் யாருக்கு ஸ்வீட் பீடா பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கும் கொடுப்போம். இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே இல்லை, வீட்டில் ரெடி பண்ணுறது. ஸோ வீடியோ பார்த்ததுக்கு thank you.